வணக்கம். மார்கழி 20ஆம் நாள் திருப்பாவை பாசுரம் 20. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், உக்கமும் தட்டொளியும் தந்து உன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தில் நம்ம நேற்று பார்த்தபடி நப்பின்னை தாயார்கிட்ட ஆண்டாள் வந்துட்டாங்க. இன்னைக்கு அவங்க என்ன குறிப்பிட்டு நப்பின்னை தாயார்கிட்ட பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைய பாசுரம். அதற்காக இன்னைக்கு நான் அலங்காரம் செய்திருக்கிறது நப்பின்னை தாயார்கிட்ட ஆண்டாள் உக்கமும் தட்டொழியும், அதாவது கண்ணாடியும் விசிறியும், திருமணத்திற்கு தேவையான இந்த கண்ணாடி விசிறி ரெண்டையும் கேட்டு வர்றாங்க அப்படிங்கிற இந்த காட்சியை வீட்டில் இன்றைக்கி அலங்காரம் செய்திருக்கேன். அதை பாருங்கள். 33 அமரர்க்கு அப்படிங்கிறதுனால இந்த பசுவில் இருக்கிற அத்தனை தேவர்களையும் இதில் காமிச்சிருக்கேன். 33 தேவர்கள் அப்படிங்கிறவங்க வந்து 11 ருத்ரர்கள், 12 ஆதித்யர்கள், 2 அஸ்வினி குமாரர்கள், 8 வசுக்கள். இவங்க எல்லாரும் தான் 33 தேவர்கள் அப்படின்னு நாம் குறிப்பிடுறோம். இவங்க எல்லாருக்கும் அமரர் அப்படிங்கிறவங்க வந்து இறப்பே இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். அதாவது கப்பம் தவிர்க்கும் கலியே, இந்த மாதிரி இந்த தேவர்களுக்கு என்ன பிரச்சனை, அந்த நடுக்கம், கப்பம் அப்படிங்கிறது ஒரு நடுக்கம், எந்த ஒரு பிரச்சனை வருவதற்கு முன்பும் பெருமாள் முதல்ல வந்து நிற்பாராம். பக்தர்களுக்கும் சரி தேவர்களுக்கும் சரி எந்த ஒரு சிறிய அவங்களுக்கு ஒரு பிரச்சனை வரப்போகுதுங்கிறதுக்கு முன்னாடியே வந்து நிற்பவர் அப்படின்னு இதில் 33 அமரருக்கு முன் சென்று அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி கஜேந்திர மோட்சத்தை குறிப்பிடுறதாகவும் நாம் இங்கே கருத்து கொள்ளலாம். செப்பம் உடையாய் திரளுடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா அப்படின்னு இங்கே குறிப்பிடுறாங்க. அதாவது அனுகூலர்கள் பிரதிகூலர்கள் இவங்க எல்லாருக்குமே வந்து பெருமாளுக்கு தெரியும் யாருக்கு எதை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். செப்பு குடம் போல இருக்கும் பிராட்டியின் அந்த மனது, அதாவது மிகவும் சாஃப்ட் ஹார்ட்டட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மென்மையான மனது, ஒரு தாய்மைக்குரிய தயை, அந்த தயை உள்ள அந்த தாய்மை உள்ள ஒரு நப்பின்னை தாயார் அப்படிங்கிறதுனால தான் வந்து அவங்க கிட்ட இவங்க என்ன கேட்குறாங்க, திருமகள் போல இருக்கும் தாயே, உக்கம் விசிறி தட்டொலி அப்படிங்கிறது கண்ணாடி, இது ரெண்டையும் வந்து பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்கும் ஷோடச உபச்சாரத்துக்கும் உபயோகப்படுத்துகிற பொருட்கள். உன் மணாளனை, அதாவது உன் கணவரை, அந்த பரந்தாமனை எங்களுக்கு நீ தருவாயாக அப்படின்னு ஆண்டாள் இன்னைக்கு வந்து நப்பின்னை தாயார்கிட்ட கேட்குறது தான் இன்றைய பாசுரம். இந்த பாசுரத்தில் நம்ம பார்க்குற திவ்ய தேசம், அதாவது எந்த சொல்லுக்கு எந்தெந்த திவ்ய தேசத்தை ஆண்டாள் குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நாம் முதல் பாசுரத்தில் இருந்தே பார்த்துக்கிட்டு வரோம். இன்றைக்கு குறிப்பிட்டுள்ள திவ்ய தேசம் காஞ்சி திருப்பாடகம் பாண்டவ தூத பெருமாள் ருக்மணி தாயார். இவங்களை எதனால் இந்த பாசுரத்தில் இவங்களை குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது அமரர்க்கு முன் சென்று, அதாவது தேவர்களுக்கு தேவாதி தேவன், தேவர்களின் அரசன் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறது யார? இந்திரனோட அம்சமான அர்ஜுனனை. அர்ஜுனனுக்கு பார்த்த சாரதியாக இருந்தவர் கிருஷ்ணர், நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும் இல்லையா? அதனால் பாண்டவ தூதராக இங்கே கிருஷ்ணர் இருப்பதை குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறதுனால பாண்டவ தூதர் பெருமாள் அவரை இந்த பாசுரத்தில் ஆண்டாள் குறிப்பிட்டிருக்காங்க. இதில் திருமங்கை ஆழ்வார், திருமழிசை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் எல்லாரும் இந்த பெருமாளுக்கு மங்களாசாசனம் பாடியிருக்காங்க. அரவு நீள் கொடியான் அவையுள் ஆசனத்தை அஞ்சாதே இடவதற்குள் பெரிய மாமேனி அண்டம் ஊடுருவ பெருந்திசை அடங்கிட நிமிர்ந்தான் அப்படின்னு திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் பாடியிருக்காரு. அவர் இதில் எதை குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, கிருஷ்ணர் பாண்டவர்களுக்கு தூதராக துரியோதனிடம் போனபோது துரியோதனன் கிருஷ்ணர் அமர்ந்திருந்த ஆசனத்துக்கு அடியில் மல்லர்களை மறைத்து வைத்திருந்தானாம். ஆனால் கிருஷ்ணர் பரமாத்மா அவங்கள பார்த்த உடனே வதம் செய்துட்டார். அப்படி பாண்டவ தூதர்களாக போனதற்காக திருமங்கையாழ்வார் குறிப்பிட்ட பாசுரத்தில் மங்களாசாசனம் பாடியிருக்காரு. இதுலேயும் 33 அமரருக்கு அப்படின்னு தேவாதி தேவர்களை பற்றி குறிப்பிடுறதுனால இந்த திவ்ய தேசம்னு நாம் எடுத்துக்கலாம். இன்றைய அலங்காரத்தில் நான் ஆண்டாள் கண்ணாடியை வச்சிருப்பது போல் அலங்காரம் செய்திருக்கேன். அதற்கான கோலம் போட்டிருக்கேன். கோலத்தில் ஆண்டாள் கிளி ரூபத்தில் விசிறி, கண்ணாடி, பெருமாள் நாமம் எல்லாத்தையும் வரைஞ்சிருக்கேன். எல்லாரும் ஆண்டாள் கிருஷ்ண பரமாத்மா உடைய அருள் பெற்று எல்லோரும் நலமுடன் வாழணும். Thank you.